இங்க ரெண்டு பொண்ணுங்க பைக்ல ஹெல்மெட் எல்லாம் போட்டு பக்காவா கிளம்பியாச்சு. ஆனா அடுத்து நடக்க போற வேடிக்கையை பாருங்க. என்னம்மா பைக் ரெண்டு அடி கூட நகரல, அதுக்குள்ள கவுந்துடுச்சு. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஏதோ சிக்னல்ல நிக்கிறாங்கன்னு தானே நினைச்சீங்க. ஆனா அதான் இல்ல, நடு ரோட்ல நின்னு கதை பேசிட்டு இருக்காங்க. ஹார்ன் அடிச்ச பிறந்தா நடு ரோட்ல நிக்கிறோன்றதே உணர்றாங்க.
இன்னொரு நாலஞ்சு பேர் செத்துட்டு கேப் விடாம போங்க. வரேன் போறவங்க எக்ஸ்போர் சுத்தி போட்டோம்.
கூகுள் மேப் பார்த்து வண்டி ஓட்டினா இப்படிதான் முட்டு சந்துக்குள்ள வந்து மாட்டிப்போம்.
கூகுள் மேப் பொய் சொல்லாதடா.
இந்த பொண்ணும் மேப்பை நம்பி இந்த கேப்புக்குள்ள வண்டி விட்டுருக்க பாருங்க. ஏமா வண்டி இதுக்குள்ள போகுமா போகாதான்னு தெரிய வேண்டாமா? பொண்ணுங்க பைக்கை தான் இப்படி ஓட்டுறாங்கன்னு நினைச்சா இந்த பொண்ணு சைக்கிள்ல பண்ண வித்தைய பாருங்க.
Subscribe.
பிரேக்க பிடிக்காம காலை வச்சு நிறுத்திடலாம்னு நினைச்சது.
சோலி முடிச்சு.